Total energies SC இது French M N C energy and petroleum company. இது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது one of the seven super major oil கம்பெனிஸில் இருக்குது. அதே மாதிரி இதோட பிஸ்னஸ் வந்து entire oil and gas chain from crude oil, natural gas exploration, production to power generation, transportation, refining, petrol products இது எல்லாமே இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து total to லெ லெஃப் லா டெஃபென்ஸ் டிஸ்ட்ரிக்ட் அண்ட் கோபி குப்ரியா வெஸ்ட் ஆஃப் பாரிஸில் இருக்குது. இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது வந்து ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார்க்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதாவது சேம் டைம் இந்த நியூ வார் வித் ஜெர்மனி அந்த டயத்துலாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃப்ரெஞ்ச் பிரசிடெண்ட் இதை வந்து ரேமண்ட் பாயின்கோ தான் இதை பார்ட்னர்ஷிப் போட்டு ராயல் டச் ஷெல்லோட பார்ட்னர்ஷிப் போட்டு இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஞ்ச் ஒரு ஆயில் கம்பெனியாக ஸ்டா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க with support of ninety banks and companies. இதோடைய மேஜர் ப்ரொடக்ஷன் வந்து ஆயில் அண்ட் கேஸ் தான். இதோடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு யூஎஸ் டாலர்ஸ். அப்புறம் ப்ராஃபிட் வந்து இருபத்தொராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு யூஎஸ் டாலர்ஸ் இருக்குது. இதோட எம்ப்ளாயிஸ் வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஃப்ரான்ஸ் தான்.